தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம் மாலை நாலு பத்தொம்போது வரை, பிறகு திருவோணம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, பணம் நமக்கு வாழ்க்கைக்கு தேவை. பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லி நல்ல திருக்குறள் சொல்லுது. ஆகையினாலே வாழ்க்கை தேவையை பூர்த்தி செய்யணும்னா நம்ம கையில் பணம் இருக்கணும். பணத்துக்குன்னு ஒரு அதிதேவதையாக வச்ச தெய்வம் எதுன்னா இலக்குமே. அதுக்கு ஏன் இலக்குமேன்னு பேர் வச்சாங்க அப்படின்னா, நம்முடைய இலக்கு நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் நம்மிடம் பணம் இருக்கணும். நம்ம இந்த படிப்பு படிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தொகை வேணும். இந்த தொழில் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தொகை வேணும். இந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ் பண்ணிக்கணும், சட்டை வாங்கி போட்டுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தொகை வேணும். எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் இந்த உலகத்திலே வாழ்பவருக்கு பணம் இல்லாமல் எந்த காரியமும் நடக்காது. ஆகையினாலே தான் காசை தான் கடவுளடா, அது கடவுளுக்கும் தெரியுமடா, கைக்கு கைமாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்கிறது மனமேன்னு ஒரு பாடல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பணத்துக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா செல்வம் அப்படிங்கிறாங்க. செல்வங்கிறது சொல்லி பாருங்க, செல்வம் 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 அப்படின்னா செல்வம்னு போகும். ஒருத்தர் இருக்கிற பணம் அடுத்தவங்ககிட்ட உருண்டு ஓடிக்கினே இருக்குமா. அப்படி செல்வங்கிறது அந்த சொல் உச்சரிப்பிலேயே வந்துடும். ராமன் எத்தனை ராமனடின்னு ஒரு பாடல் நீங்கள் ப கேட்டிருப்பீங்க. சீதாராமன், ரகுராமன், அனந்தராமன், கல்யாணராமன், அப்படி ராமன் எத்தனை ராமனடின்னு ஒரு பாடல். அப்படி ராமன் எத்தனை ராமன் இருக்கிற மாதிரி பணம் எத்தனை பணமடின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த பணத்துக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் என்னென்ன மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பணத்தை நம்ம கோயில் உண்டியலில் போட்டால் என்ன சொல்கிறோம்? பணத்தை உண்டியலில் போட்டோம்னு சொல்ல மாட்டோம், காணிக்கை செலுத்தினோம் அப்படிம்போம். சரி, யாசிப்பவனுக்கு கொடுக்குறோம். வெளியில் வர்ற போது யாராவது யாசகம் கேட்குறாங்க, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பணத்தை கொடுத்தோம் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? பிச்சை போட்டோம் அப்படிம்பாங்க. சரி, அர்ச்சகருக்கு போய் தட்டில் வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு கொடுக்குற அந்த பணத்துக்கு என்ன பேர் அப்படின்னா தட்சிணைன்னு பேர். கல்விக்கூடங்களில் போய் நம்ம பணம் கட்டுறோம் அப்படின்னா பணம் கட்டணும்னு சொல்ல மாட்டோம், அதுக்கு கட்டணம் எவ்வளவு அப்படின்னு கேட்போம். அந்த துறை படிக்கிறதுக்கு என்ன கட்டணம் அப்படின்னு. அதே மாதிரி திருமணத்தில் பணம் கொடுக்குறோம் இல்லையா, அதுக்கு என்ன சொல்கிறோம்? வரதட்சணைன்னு இங்கே பேர் மாறுது. அது மாதிரி திருமணம் வில் விவ விலகுறான், திருமண விலக்கு ஏற்படுற போது கொடுக்குற பணத்துக்கு பேர் என்ன தெரியுமா? ஜீவனாம்சம். சரி, விபத்துக்காக ஒருத்தர் பணம் கொடுக்குறாரு அப்படின்னா நஷ்ட ஈடுன்னு அந்த இடத்துல பேர் மாறுது. ஏழைகளுக்காக நாம விரும்பி கொடுக்குற பணத்துக்கு பேர் தர்மம் அப்படிங்கிறோம். திருமண வீடுகளில் போய் பணம் எழுதுகிறோம் இல்லையா, அதுக்கு பேர் மொய்ப்பணம். சரி, யாருக்காவது நம்ம பணம் கொடுக்குறோம் அப்படின்னா பணம் கொடுத்தோம்னு சொல்ல மாட்டோம், கடன் கொடுத்தோம்னு சொல்லுவோம். அங்கே வந்து பணம் என்ன ஆகுது? கடனாக மாறுகிறது. சரி, இலவசமாக ஒருத்தருக்கு பணத்தை கொடுத்தோம் அப்படின்னா அன்பளிப்புன்னு சொல்கிறோம். இப்படி இந்த பணம் என்பது இன்னும் நிறைய மாதிரி மாற்றங்கள் வருது. ஒரு பணம் என்ற மூன்று எழுத்து இடத்துக்கு இடம் மாறுபடுகின்றது. அதை அதனுடைய விவரங்களை எல்லாம் சமீபத்தில் ஒரு இதில் பார்த்தேன், ஒரு நிகழ்ச்சியில் சொன்னாங்க, ஒரு பத்திரிகையிலையும் வந்துச்சு. ஆகையினால இது மாதிரியான நல்ல கருத்துக்களெல்லாம் படிக்கின்ற பொழுது நமக்கு மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. பொதுவாக வாழ்க்கைக்கு தேவையானது பணம். நம்முடைய ஜாதகத்தில் இது மாதிரியான பணம் நமக்கு நல்லா வரணும், பெரிய பணக்காரராகணும்னா இரண்டாம் இடமும் பதினோராம் இடமும் நல்லா இருக்கணும். ரெண்டாம் இடம் தான் தனஸ்தானம், பதினோராம் இடம் லாபஸ்தானம். தனலாபஸ்தானம் ஒருவருக்கு சிறப்பாக இருந்தால் இந்த பணம் என்ற மூன்றெழுத்து வாழ்க்கைக்கு தேவைக்கு மட்டுமல்ல ஏராளமாக வந்து குவியும் தன்மையுண்டு என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷ தகவல் கிடைக்கின்ற நாள் இந்த நாள். தகராறு செய்தவர்களெல்லாம் தானாக விலகுவார்கள். உங்களுடைய ராசியிலேயே சூரியன் உச்சம், புதனோடு இருந்து புத ஆதித்ய யோகம் இருப்பதனாலே கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய சமீபத்தில், அதாவது சமூகத்திலே பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு கிடைத்து அதன் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகளும் நடைபெறப் போகின்றது. அதே நேரத்தில் குரு பகவான் ராசியில் இருப்பதால் ஆரோக்கியமும் சீராகும். இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு அரசியல் ஈடுபாடு அதிகரிக்கின்ற நாள். அரசியல்வாதிகளாலும் உங்களுக்கு நன்மை இன்று கிடைக்கப் போகின்றது. ஆதாயம் எதிர்பார்த்தபடியே உண்டு. உங்கள் ராசிநாதன் இரண்டில் இருப்பதால் பொருளாதார நிலை திருப்தியாக இருக்கின்றது. புதிய முயற்சிகளை நீங்கள் ஈடுபட்டால் அதில் வெற்றி கிடைக்கும். நேற்று நடந்த வீண் வாக்குவாதங்கள் இன்று நல்ல முடிவுக்கு வரலாம். மனப்பாரங்கள் உங்களுக்கு குறையும். சனி நல்ல இடத்தில் இருப்பதால் புதிதாக ஒப்பந்தங்களும் வரலாம். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் சிந்தித்து செய்ய வேண்டும். வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருக்கும். குடும்ப சுமை கூடுதலாக இருக்கும். உறவினர்களுக்கு நீங்கள் நன்மை செய்ய நினைத்தால் கூட அது தீமையாக தெரியலாம். முயற்சிகளிலே குறுக்கீடுகள் வரும். முக்கிய புள்ளிகளை நீங்கள் பகைத்து கொள்ள வேண்டாம். அது மட்டுமல்ல, பிறர் செய்யும் தவறுகளையும் சுட்டிக்காட்ட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடன் இணக்கம் ஏற்படாது. அவர்கள் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். மிக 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 கவனம் தேவை. கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் விலை உயர்ந்த பொருட்கள் வீடு வந்து சேருகின்ற நாள். இன்று வீடு இடம் வாங்கும் யோகம் உண்டு. ஆடை அணிகலன்கள் ஆபரணங்கள் கூட நீங்கள் வாங்கலாம். அதிகாலையிலேயே உங்களுக்கு வரும் அலைபேசி வழி தகவல் நல்ல தகவலாகவே இருக்கும். பாதியில் இந்த பல பணிகள் இன்று மீதியும் முடியும். அதே நேரத்தில் எதிரிகள் விலகுவார்கள். லாப நோக்கத்தோடு பழகியவர்களை இனம் கண்டுகொள்வீர்கள். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளிலே உங்களுக்கு நண்பர்கள் கூட்டாளியாகும் நாள் இந்த நாள். இந்த நாள் குருவாரம் என்பதனாலே குருவை கும்பிடுவது நல்லது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று நட்பு வட்டம் விரிவடையும் நாள். நண்பர்கள் உங்களுக்கு இன்று அதிகம் சேர்ந்து நல்ல தகவல்களை கொடுப்பார்கள். நாடு மாற்ற சிந்தனைகளும் உங்களுக்கு ஏற்படும். வீடு மாற்ற சிந்தனைகளும் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகளில் கொஞ்சம் கவனம் தேவை. விரோதிகளை வீழ்த்த விழிப்புணர்ச்சியுடன் நீங்கள் செயல்படுவீர்கள். உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உச்சம் என்பதால் ஆரோக்கியமும் சீராகும். அதே நேரத்தில் உங்களுடைய எண்ணங்களும் நிறைவேறும். புதிய தொழில்நுட்பங்களை எல்லாம் அறிந்து கொள்வதிலே ஆர்வம் காட்டுவீர்கள்.
இன்று பயணங்களால் பலன் கிடைக்கும் நாளாகவே அமைகின்றது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு மங்கையர் வழியில் மனக்கலக்கம் ஏற்படும் நாள். உடன்பிறப்புகள் வழியிலும் இருக்கலாம், உற்ற துணையாக இருப்பவர்கள் வழியிலும் இருக்கலாம், வாழ்க்கை துணை வழியிலும் இருக்கலாம். சில மனக்கலக்கங்கள் ஏற்படத்தான் செய்யும். அதற்கு பிறகு மறதியாலும் சில பணிகளை விட்டு விடுவீர்கள். வீடு மாற்றம் செய்யலாமா, உத்தியோக மாற்றம் செய்யலாமா, அல்லது ஊர் மாற்றமே செய்யலாமா என்றெல்லாம் நீங்கள் சிந்திப்பீர்கள். இருக்கும் இடத்திலே எண்ணற்ற பிரச்சனை வருகிறதே, நாம் என்னதான் செய்வது என்றெல்லாம் நீங்கள் நினைக்கலாம். என்ன இருந்தாலும் இன்று நிம்மதி குறைவான நாள். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாக தட்சிணாமூர்த்தியை வணங்குவது நல்லது. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்தில் கேது, ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் சப்தமஸ்தானத்தில் இருக்கும் வியாழன் பார்க்கின்றார். ராசிநாதன் சுக்கிரன். உங்கள் ராசிக்கு பகை கிரகமான குரு பார்த்தாலும் குரு பார்க்க கோடி நன்மை அல்லவா? எனவே நினைத்த காலத்தில் காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். வீடு இடம் வாங்கும் யோகம் உண்டு. வேற்று மனிதர்களின் ஒத்துழைப்பால் கூட்டு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கலாம். வருமானம் திருப்தி தரும் நாள் இந்த நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரும் நாள். வீடு மாற்றங்கள், இடமாற்றம் பற்றி சிந்திப்பீர்கள். தொழிலை விரிவு செய்ய தொகை கேட்ட இடத்தில் கிடைக்கும். அரசியல் களத்தில் இருப்பவர்களாக இருந்தால் இன்றைக்கு தலைமை பொறுப்புகள் கூட உங்களுக்கு வரலாம். தொழிலை விரிவு செய்வது மட்டுமல்ல, தொட்ட காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு முக்கிய பிரமுகர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பார்கள். சமூகத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெறப்போகின்றீர்கள். ராசிநாதனான செவ்வாய் எட்டில் இருந்தாலும் அதன் பார்வை இரண்டில் இருப்பதால் பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும் நாள் இந்த நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று தடைகள் அதிகரிக்கும் நாள். தக்க விதத்தில் நீங்கள் நடந்து கொள்வது நல்லது. யாரிடமும் எதையும் முன்னறிவிப்பாக முன் உங்களுடைய முன்னேற்றத்தை குறிப்பாக சொல்லிவிட வேண்டாம். அப்படி சொல்வதன் மூலம் முன்னேற்ற பாதிப்புகள் வரலாம். உங்களுடைய ராசிநாதன் சனி மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். சகாயஸ்தானத்தில் தானே இருக்கின்றார். அப்படி என்ன பாதகம் நடைபெறப் போகிறது என்று நீங்கள் நினைக்கலாம். உங்களுடைய ராசியை கேது மூன்றாம் பார்வையாக பார்க்கின்றார். அரவு கிரகங்களின் பார்வை இருக்கின்ற பொழுது மனத்துயரங்கள் நிறைய இருக்கும். வெளியில் சொல்ல இயலாத துயரங்கள் கூட இருக்கலாம். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திரபலம் நன்றாக இருக்கிறது. சப்தமாதிபதி சந்திரன் ராசியில் இருப்பதால் கல்யாண கனவுகள் நனவாகும். விட்டுப்போன வரன்கள் மீண்டும் வரலாம். வாயில் தேடி வரன்கள் வந்து வந்து திரும்பி சென்று விட்டது. எப்பொழுதுதான் கல்யாணம் முடியும் என்று கவலைப்பட்டவர்களுக்கு இன்று நல்ல தகவல் வரப்போகின்றது. அது மட்டுமல்ல, வீட்டு தேவைகளும் உங்களுக்கு பூர்த்தியாகும். கூட்டு முயற்சியிலும் வெற்றி உண்டு. உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு நீங்கள் நினைத்தபடியே உங்களுக்கு இலாகா மாற்றங்கள் வரலாம். இந்த நாள் நல்ல நாள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு சுபகாரிய பேச்சுக்கள் முடிவாகும் நாள். சொல்லை செயலாக்கி காட்டுவீர்கள். தனித்து இயங்க வேண்டும், கூட்டு முயற்சியிலிருந்து விடுபட வேண்டும் என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது அது கைகூடப் போகின்றது. யாரையும் சார்ந்து வாழ்பவர்கள் இன்று தனித்து இயங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவார்கள். உடன்பிறப்புகள் உறுதுணையாக இருப்பார்கள். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கின்ற நாள் இந்த நாள்.
மீனராசினியர்களே, ஆன்மீக பயணங்கள் ஏற்படுகின்ற நாள். அரைகுறையாக நின்ற பல பணிகள் இன்று முடியும். முயற்சிகளில் கூட நீங்கள் உங்களுடைய வளர்ச்சி அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சம் வளைந்து கொடுத்து செல்ல வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்துக் கொள்ளுங்கள். சக பணியாளர்களும் உங்களுக்கு உங்களுடைய குறைகளை கேட்டுக்கொண்டு அதை மேலதிகாரியிடம் சொல்லி அதை பெரிதுபடுத்தலாம். எனவே உங்கள் முன்னேற்றத்தை பற்றியோ உங்களை பற்றியோ நீங்கள் அலசி ஆராய வேண்டாம். மற்றவர்களிடம் அதை பற்றியும் விவரமாக சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். தானுண்டு தன் வேலையுண்டு என்று நீங்கள் இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக அமையும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.